ஹாய் மக்களே, என் பேர் பிரியா, Anish Harish Official சேனல்லேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக உங்கள் கூட சில இன்ட்ராக்ஷனு, சில டவுட்ஸு, டெய்லி சில விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு ஆசையாக இருக்குது. ஸோ அதனால தான் அந்த ஒரு பதிவு. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த உறவுகளை பற்றி சில விஷயங்கள் பேசுவோம். உறவு இப்போ வந்துட்டு நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க கெஸ்ட்டு வராங்கன்னு வைங்களேன், ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் வராங்க. அவங்கள வந்து ஒரு 2 நாள் இருந்துட்டு 3வது நாள் ஊரை வீட்டை விட்டு போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க சொல்லுவாங்க, இது மாதிரி நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு வாங்க, வந்துட்டு ஒரு வாரம் இருந்துட்டு வருவீங்களா, லீவு தானே அப்படிம்பாங்க. நாமளும் என்ன பண்ணுவோம், ஆஹா நம்மளை கூப்பிட்டுட்டாங்களே அப்படின்ட்டு குதூகலமாக ஜாலியாக காசெல்லாம் செலவு பண்ணிட்டு போவோம். போனால் அங்கே ஒரு 2 நாளைக்கு நல்லா சாப்பாடு போடுவாங்க, நல்ல கவனிப்பாக இருக்கும். 3வது நாள், இது வந்து நான் எனக்கு நடந்த கசப்பான விஷயங்கள், நான் வந்து எல்லா உறவுகளையும் சொல்லலை, எனக்கு நடந்த விஷயம் சரிங்களா. 3வது நாள் போனோன்னா என்ன பண்ணுவாங்க, அம்மா உனக்கும் உன் புருஷன் உன் பிள்ளைங்களுக்கு பிடிச்சதை சமமா, உன் சமையலை நாங்கள் சாப்பிட்டதே இல்லை, எங்களுக்கு சமைச்சு கொடுக்குறியா அப்படிங்குவாங்க. இதில் கேட்குறதுல தப்பு கிடையாது. பட் என்னன்னா, யாராவது கெஸ்ட்டு ஒருத்தவங்க வீட்டுக்கு போனால் அந்த கெஸ்ட்டை சமைக்க சொல்லுவாங்களா? நீ உனக்கும் உன் ஃபேமிலிக்கு பிடிச்சதை சமை அப்படின்னு சொல்லுவாங்களா? நார்மலாக ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு நம்ம போனோம்னா எல்லா வேலையும் செய்வோங்க. காய்கறி கட் பண்ணி கொடுக்குறதுலேருந்து, வீடு பெருக்கிறதுலேருந்து, வீடு துடைக்கிறதுலேருந்து எல்லா வேலையும் நம்ம செய்வோம். கூட மாட ஹெல்ப் பண்ணுவோம். அவங்களையே வந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சு போடணும்னு நம்ம நினைக்க மாட்டோம். நம்ம வேலையை நம்ம செஞ்சுப்போம், அண்டு சமைக்கிற விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுவோம். ஆனால் எங்கள் இதுலலாம் எப்படின்னா, 2வது நாள் என்ன சொல்லுவாங்க, இது மாதிரி தான் சொல்லுவாங்க, உனக்கும் உன் புருஷனுக்கு பிடிச்சது சமைச்சுக்குமா அப்படிமா. இது எதுக்கு அப்படி சொல்கிறாங்க? அப்போ உங்களுக்கு வேலை செய்கிறது கஷ்டமாக இருக்கா? கஷ்டமாக இருந்துச்சுன்னா தயவு செய்து உறவுக்காரவங்களை வீட்டுக்கு கூப்பிடாதீங்க, தயவு செய்து கூப்பிடாதீங்க. அது எவ்வளோ ஹர்ட்டிங்னு அவங்கவுங்க அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த ஒரு சின்ன வார்த்தை தான், இதை ஏமா இது என்ன உட்காந்துட்டு பெரிய விஷயமா பேசுகிறேன் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். இல்லை, இது வந்து சொல்கிறது நம்ம வழக்கத்தில் இருக்கா? ஒரு கெஸ்ட்டு வந்தவங்களை வந்துட்டு வேலை செய்ய சொல்கிறதும், ஒரு கெஸ்ட்டாக வந்தவங்களை வந்துட்டு நீங்களே போய் சமைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது, அது வந்து எனக்கு சரியாக படலை. ஏன்னா நான் என் வீட்டுக்கு வந்தால் வந்த நாள்லேருந்து போகிற நாள் வரைக்கும் அவங்களுக்கு எல்லா வேலையுமே கட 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 கடன்னு பக்காவாக செஞ்சு கொடுப்பேன். அவங்கள எந்த வேலையுமே செய்ய விட மாட்டேன். நான் தான் எல்லாமே செஞ்சு பரிமாறுறதுலேருந்து, தட்டு கழுவுறதுலேருந்து, வீடு எல்லாமே அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நான் எல்லாமே பண்ணுவேன். அவங்கள வந்து பண்ண விட மாட்டோம். ஈவன் அவங்க ஒரு மாதம் இருந்தாலும் சரி, 10 நாள் இருந்தாலும் சரி, 2 நாள் இருந்தாலும் சரி. பட் இது மாதிரி ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு புரியலை. என்னென்ன உறவுகள்னாலே டாக்ஸிக்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அது மாதிரி தான் இருக்கும் போல இருக்குது சில பேர். உங்களுக்கு இது மாதிரி விஷயம் நடந்திருக்கா? நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கேட்குறது தப்பாக ரைட்டானும் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு விஷயத்தில் பார்க்கலாம். பாய்.